ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொம்பேறி மூக்கன் பாம்பு கடிச்சிட்டா நம்ம இறந்துட்டோமா இல்லையான்ட்டு சுடுகாடு வரையும் மரத்தில் ஏறி வந்து பார்க்குமா. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்கியூ கால் ஒன்று வந்திருந்தது. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுவிரியன் பாம்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு இருந்தாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நான் அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்க்க சொல்ல அந்த பீரோ கீழே தான் போச்சு. அதுக்கப்புறம் அந்த பாம்பு எங்கே போச்சுன்னு தெரியல. ஆனால் பாம்பு வீட்டுக்குள்ளே தான் இருக்குனாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா அந்த வீடு ஃபுல்லாக தேடி பார்க்க சொல்ல ஒரு ட்ரம்முக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் திங்ஸ் தான் போட்டு வச்சிருந்தாங்க. அதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இது கட்டுவிரியன் பாம்பு கிடையாது. இந்த பாம்போட பேர் என்னென்னா பிரான்ஸ் பேக் ட்ரீ ஸ்னேக். தமிழில் பார்த்தீங்கன்னா கொம்பேரி மூக்கன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து இந்த பாம்போட பேர் வந்து மரமேறி பாம்புன்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மரத்தங்களில் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த பாம்புங்க வந்து ஒரு நான் வெனமஸ் ஸ்னேக்ஸ். இந்த பாம்புங்களால் ஹியூமனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆனால் கிராமத்துங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாம்புங்களுக்கு ஒரு கட்டுக்கதை சொல்லுவாங்க. என்னென்னா இந்த பாம்பு நம்மளை கடிச்சிடுச்சுன்னா நம்ம இறந்துட்டோமா இல்லையான்ட்டு சுடுகாடு வரையும் வந்து பார்க்கும். அதால் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு கடிச்சிட்டா நம்ம வந்து சுடுகாட்டில் போயிட்டு எதனா எரிச்சோன்னா அந்த விஷம் வந்து தன்னால் போயிடும் அப்படின்றதுக்காக ஒரு ரீசன்லாம் சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மரத்தங்களில் தான் அதிகமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ட்ரீ ஸ்னேக் இது. ஆனால் இவங்க எல்லாம் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஒரு கட்டுக்கதை. இது விஷம் இல்லைன்னு தெரிஞ்சால் யாரும் ஒன்றா டிஸ்டர்ப் பண்ணலான்றது காரணத்தால் தான் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கட்டுக்கதைங்கள ரீசன்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்யூட்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களா. இந்த பாம்புங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஏரியாவில் இந்த பாம்போட பேர் என்ன சொல்லுவாங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நீங்களும் இந்த மாதிரி கட்டுக்கதைங்கள்லாம் கேட்டுருக்கீங்களான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்குள்ளே எதனா பாம்புங்க எதனா வந்துடுச்சுன்னா உங்கள் நியர்பை இருக்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கால் பண்ணுங்க. அங்கே இருக்கவங்க வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க பாம்பை பிடிச்சி எடுத்துன்னு வந்து அதுக்கேற்ற இடத்துல ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டை சுற்றி எப்பவுமே க்ளீனாக வச்சுக்கோங்க.